நீங்கள் அறிவீர்களா? ஆன்மீக செயல்களில் பங்கேற்பது, உதாரணமாக தியானம், பிரார்த்தனை அல்லது நம்பிக்கைகளை ஆராய்தல் போன்றவை, மனதுக்கு பலவிதமான உத்தரவாதங்களை வழங்குகிறது. ஆராய்ச்சிகள் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் மன அழுத்தம் குறையும் என்பதை உணர்த்துகின்றன. ஆன்மீக செயல்களில் பங்கேற்கும்போது கார்டிசோல், அந்த மன அழுத்த ஹார்மோன், அளவுகள் குறையும். இது அமைதியையும் உறுதியையும் வழங்குகிறது. மேலும் ஆன்மீகம் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் மற்றும் அர்த்தத்தை வழங்குகிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது, ஏனெனில் வாழ்க்கையில் அர்த்தம் கொண்டிருப்பது மகிழ்ச்சி மற்றும் மனநலத்திற்கு அதிக ஆதரவு அளிக்கின்றது. ஆன்மீக கருதுகோள்களைக் கொண்டவர்கள், அதாவது சவாலான நேரங்களிலும் அதிகமான வாழ்க்கை சபூரணத்தை அறியக்கூடியவராக இருக்கின்றனர். ஆன்மீகம் மற்றவர்களிடமும் அதிகமான கருணை மற்றும் பரிவை வளர்க்க உதவுகிறது. ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன, ஆன்மீகத்தில் ஈடுபட்டவர்கள் அதிகமான சமூக நல செயற்பாடுகளில் பங்கேற்க முடியும்.